வணக்கம் friends, welcome to J C Builders. விருதுநகர்லேருந்து sathiyanesan. இந்த வீடியோவுடைய தலைப்பு பார்த்துருப்பீங்க. மெட்டீரியலுடைய ரேட்டு வந்து இப்போ கூடியிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா ரேட்டும் கிடையாது. செங்கல், சிமெண்ட்டு, கம்பி எல்லாமே கிடையாது. க்ரஷர் ரேட்டு மட்டும், அது எம்சாண்டு, பி சாண்டு, முக்கா ஜல்லி, ஒன்றரை ஜல்லி, அதுக்கடுத்தாப்புல வந்து கல், கருங்கல், லோட் பீரிங் ஸ்ட்ரக்சர் மெத்தடில் கட்டுவோம் பார்த்தீங்கன்னா கருங்கல்னு சொல்லுவோம். இந்த வகை மட்டும் கொஞ்சம் ரேட்டு கூடியிருக்கிறது. இது கூடியிருக்கிறதுனால இனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருங்கல் சொல்கிறேன் பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப கூடிருச்சு. முதல்ல வந்து மூணு யூனிட் ஐயாயிரரூவா இருந்தது. இப்போ மூணு யூனிட்டு பன்னெண்டாயிரரூவா. மூணு யூனிட் வந்து பன்னெண்டாயிரரூவா. அப்போனா பாருங்கள் ஏழாயிரரூவா கூடியிருக்கு. மூணு யூனிட்லேயே ஏழாயிரரூவா கூடியிருக்கு. அடுத்து எம்சாண்டும் ரேட்டு கூடிருச்சு. முதல்ல வந்து யூனிட் வந்து நாலாயிரரூவாய்க்கு கொடுத்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை யூனிட்டு எட்டு ஐநூறு அந்த மாதிரி ரேட்டுக்கு வந்துருச்சு. அப்போனா எவ்வளோ கூடியிருக்கு பாருங்கள். ஒரு யூனிட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா ரேட்டு கூடிடுச்சு. இப்படி நம்ம ஒரு பத்து யூனிட் அடிக்கும்போது, அதில் பத்து லோடு அடிக்கும்போது பார்த்திங்கன்னா மொத்தத்தில் ஒரு ஒரு லட்ச ரூபா கூட வரும். அப்போ ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு வந்து நமக்கு மாறுபடும், வித்தியாசப்படும். இது எதுக்காக கூட்டியிருக்காங்கன்னு தெரியல, ஆனால் குறைக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி நமக்கு தெரிஞ்ச நம்முடைய நண்பர்கிட்ட ஒருவர்கிட்ட கே பேசிக்கிட்டு இருந்தேன். உங்கள் ஊரில் கூட்டியிருக்காங்களான்னு சொல்லி கேட்டேன். எங்கள் ஊரில் கூட்டியிருக்காங்க. எங்கன்னா தாராபுரம். எங்கள் ஊரில் கூட்டியிருக்காங்க சார், ஆனால் இப்போ குறைச்சிருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு சில இடங்கள்ல வந்து மெட்டீரியல் ரேட் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. சாயல்குடி, ராம்நாடு பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டையிலேருந்து தான் மெட்டீரியல் ஃபுல்லாகவே அங்கே போகுது. செம்மண் முதல் கொண்டு பேஸ்மட்டத்துக்கு போடுகிற கிராவல் முதல் கொண்டு அருப்புக்கோட்டையிலேருந்து போகுது. அப்போ மெட்டீரியலுடைய ரேட்டு வந்து கம்மியாக இருந்தாலும் அதனுடைய டிரான்ஸ்போர்ட் ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் டோட்டல்லி பார்க்கும்போது ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு வந்து ரொம்ப வித்தியாசப்படும். இப்படி விலைவாசிகள் கூடும்போது பில்டிங் கட்டுமானம் வந்து கொஞ்சம் யோசித்து தான் கட்டுற மாதிரி இருக்கும். ஆனாலும் கட்டுகிற வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. நிற்கிறது நின்றுக்கிட்டு இருக்குது, நடக்கிறது நடந்துகிட்டு இருக்குது. அதனால் வந்து இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா தெரிஞ்சுக்கொள்ளணுங்கிறதுக்காக தான். மற்றபடி சிமெண்ட் வந்து இப்போ ஒரு ஐம்பது ரூபா கூட்டியிருக்காங்க. ஒரு மூடைக்கு வந்து ஐம்பது ரூபா கூட்டியிருக்கிறாங்க. கம்பி அதே ஸ்டேஜில் தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. மெட்டீரியலில் வந்து இந்த மெட்டீரியல் மட்டும்தான், இந்த க்ரஷர் வகையை சேர்ந்த நமக்கு கல், முக்கா ஜல்லி, ஒன்றரை ஜல்லி, பீசாண்டு, எம்சாண்டு, இது மட்டும் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது. ஓகே, உங்கள் ஊரில் என்ன ரேட்டு இப்போ இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் தெரியப்படுத்துங்க. தெரிந்து கொள்வதற்காக தான். நான் ஃபுல்லாக கூட்டியிருக்கிறாங்களா இல்லை ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் கூட்டியிருக்காங்களான்னு தெரியலை, விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் உங்கள் ஊரில் என்ன ரேட்டு கூட்டியிருக்கா குறைஞ்சிருக்கா அப்படிங்கிறத மட்டும் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ஓகே, பாய். வேறு எதுவும் ஒன்றும் சோர்ந்து போக வேண்டாம். வேலை நடக்கிறது நடந்து கொண்டே இருக்கட்டும். ஆனால் ரேட்டு வித்தியாசப்படும் போது நமக்கு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு கொஞ்சம் வித்தியாசப்படும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லை. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.